Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த பொன்பரப்பி கிராமத்தில் கடந்த 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்ற போது பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னமான பானையை பாமகவினர் சிலர் உடைத்தனர். இதையடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு மோதல் ஏற்படும் சூழல் நிலவியது. இதனால் ஆத்திரமடைந்த பாமகவினர் 100க்கும் மேற்பட்டோர் காலனி தெருவில் புகுந்து 150க்கும் மேற்பட்ட வீடுகளின் ஓட்டை அடித்து சேதப்படுத்தினர். இதில் பல இருசக்கர வாகனங்கள் சேதமானது. இச்சம்பவத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதரவாளர்கள் தேவா, அஜய், செல்வராஜ், ரவி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். இவர்கள் ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனை மற்றும் தஞ்சை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ளார்கள். இதனிடையே கலவரத்தில் சேதமடைந்த வீடுகளை மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் அரசு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சரி செய்து வருகின்றனர். மேலும் பொன்பரப்பி காலனி தெருவில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தினர். மேலும் கலவரத்தில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளிகள் தற்போது வரை கைது செய்யப்படவில்லை என்றும் இதனால் தாங்கள் அச்சத்தில் உள்ளதாகவும் எனவே தங்கள் பகுதிக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு கிராம மக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மேற்படி எங்களுக்கு ஒரு சில அடிப்படை வசதிகளை செய்து தரும்படியும் மாவட்ட ஆட்சி கோரிக்கை வைக்கதாக இருக்கின்றோம். இந்த வீடுகளுக்கும் ஓரளவு ஏதாவது நிவாரணம் வழங்குவாங்க என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். மற்றபடி எங்களுக்கு பாதுகாப்புக்கு எஸ்பிஐ அவர்கள் ஓரளவு எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். மன நிறைவாக இருக்கிறது. இன்னும் அதிகபட்சமாக அந்த அச்சுறுத்தல் தீர்வு வரை எங்கள் காவல்துறை கொஞ்சம் கவனமாக இந்த காலனியை சுற்றி ஒரு கவனம் செலுத்தினால் இன்னும் இன்னும் எனக்கு நல்ல முறையில் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறோம்.
அதில் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதில் வந்து முக்கிய குற்றவாளி யாரும் கைது செய்யவில்லை. கண் துடைப்புக்காக காவல்துறை ஒரு சிலரை கைது செய்துவிட்டு கணக்கு காட்டுகின்றனர். இன்னும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் குடியிருப்புகள் இன்னும் அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. இந்த காவல்துறை முக்கிய குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே எங்கள் மீது உள்ள அச்சங்கள் கொஞ்சம் குறையும்.